அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். வீட்டில் இருக்கக்கூடிய மிகவும் எளிமையான இந்த 3 பொருட்களை ஒன்றாக சேர்த்து வைப்பதன் மூலம் செல்வத்தை அதீதமாக ஈர்க்க முடியும். வீட்டில் கடன் பிரச்சனை, நிதி பிரச்சனை இருந்தால் அது பரிபூர்ணமாக நீக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்செல்விமணி. அந்த அற்புத சக்தி வாய்ந்த செல்வத்தை ஈர்க்கக்கூடிய 3 பொருட்கள் என்ன, அந்த செயல்முறை எப்படி செய்யணும், எவ்வளோ நாளைக்கு செய்யணும், எந்த இடத்தில் வைக்கணும், இது போல் பல்வேறு விதமான சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
பொதுவாக கடன் பிரச்சனை இல்லாத நபர்களே இருக்க மாட்டாங்க. அந்த கடன் பிரச்சனை தீர்வதற்காக பல்வேறு பிரார்த்தனைகள், பல்வேறு பரிகாரங்கள் நீங்கள் செய்யலாம். ஆனால் இந்த பரிகாரம் ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரம் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் ஒரு சிலருக்குலாம் நிதி சம்பந்தமான பல்வேறு விதமான சிக்கல்களும் பல்வேறு விதமான குழப்பங்களும் இருக்கும். அவங்களுக்கு வர வேண்டிய பணம் வராமல் இருக்கும், அவங்களுக்கு தர வேண்டிய பாக்கி பணம் தராமல் இழுத்தடிச்சிட்டே இருப்பாங்க. இது போல பல்வேறு விதமான நிதி சம்பந்தமான பிரச்சனைகளையும் வேலை மற்றும் தொழிலில் ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான நிதி தொடர்பான விஷயங்களையும் சரி செய்வதற்கும் அந்த நிதியை ஈர்ப்பதற்கும் செல்வத்தை அதிகரிப்பதற்கும் ஒரு எளிய செயல்முறை. அந்த 3 பொருட்களை ஒன்றாக சேர்த்து வைப்பதன் மூலம் செல்வம் மென்மேலும் ஈர்க்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. முதல் பொருள் வெண்கடுகு. கடுகுல வெண்கடுகு அதீத சக்தி வாய்ந்தது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வெண்கடுகு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி அம்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால் குபேர சம்பத்தும் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வெண்கடுகு எதுக்காக அதிகமாக பயன்படுத்துவாங்க அப்படின்னா, நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டியை முழுவதும் நீப்பதற்காகவே இந்த வெண்கடுவை அதிகமாக பயன்படுத்துவாங்க. குறிப்பாக தனிப்பட்ட ஒரு நபருக்கு இருக்கக்கூடிய கந்திஷ்டியை நீக்குவதற்கும், குடும்பத்தில் அடிக்கடி ஏற்படக்கூடிய சண்டை சச்சரவுகளை நீப்பதற்கும், கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கவும் இந்த வெண்கடுகை நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த வெண்கடுகை நீங்கள் வீட்டில் தூபம் போடும்போது வெண்கடுகை போட்டு தூபம் போட்டீங்க அப்படின்னா நான் சொன்ன இது அனைத்து விஷயங்களுமே நடக்கும். மேலும் இந்த வெண்கடுகு எதிர்மறையான விஷயங்களை முற்றிலுமாக தடுக்கக்கூடிய ஆற்றல் கொண்டது. இரண்டாவது பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏலக்காய். நல்ல நறுமணமுடைய நல்ல நறுமணத்தை தரக்கூடிய ஒரு பொருள். இந்த ஏலக்காய் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் இது குபேரனுடைய அம்சம் பெற்றது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஏலக்காய் ஒருத்தர் வச்சிருக்காங்கன்னு வச்சிங்களேன், இந்த வாசனைக்கே எந்த ஒரு தீய சக்தியும் அவங்க கிட்ட நெருங்காது அப்படின்னு சொல்றாங்க. மேலும் இந்த ஏலக்காய் பெருமாளுடைய அம்சம் பெற்றதாகவும் சொல்லப்படுது. இந்த ஏலக்காய் செல்வம் இருக்கக்கூடிய இடத்துல வச்சிங்கனாலே போதும், இதனுடைய வாசனைக்கு செல்வத்தை நல்லாக ஈர்க்கும் அப்படின்னு சொல்றாங்க. பணத்தை மென்மேலும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஏலக்காயை இந்த வெண்கடுகுல போட்டு வைக்கணும். அதுவும் எத்தனை எண்ணிக்கையில் போடணும் அப்படின்னா 6 அல்லது 27 எண்ணிக்கையில் போடணும். ஏன் குறிப்பாக 6ன்னு சொல்கிறாங்க அப்படின்னா, சுக்கிரனுடைய எண் 6, அதனால் 6 எண்ணிக்கையில் போடணும். அப்படி இல்லையா 27 எண்ணிக்கையில் போடணும். ஏன் 27 அப்படின்றாங்கன்னா 27 நட்சத்திரங்களை குறிப்பதற்காக 27 அப்படின்னு சொல்கிறாங்க. ஏலக்காயினுடைய விலை அதிகமாக இருப்பதால் உங்களுடைய வசதிக்கு ஏற்ப 6 அல்லது 27 நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். மூன்றாவது ஒரு பொருள் மிகவும் மிகவும் சக்தி வாய்ந்த, குறிப்பாக செல்வத்தை மட்டுமல்லாமல் தெய்வீக சக்திகளை, நேர்மறையான ஆற்றலை, குலதெய்வத்தையே வசியம் செய்யக்கூடிய தன்மை கொண்ட ஒரு பொருள், அதாவது பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரத்தை வெண்கடுகு, அதில் ஏலக்காய், அதில் இந்த பச்சை கற்பூரத்தை போட்டு நீங்கள் வைப்பதன் மூலம் அதீதமான செல்வம் தொடர்பான விஷயங்களை உங்களுக்கு ஈர்த்து கொடுக்கும். வேலை, தொழில், இதில் பணம் சம்பந்தமான பிரச்சனைகளை சரி செய்யும். உங்கள் வீட்டில் செல்வம் சம்பந்தமான பல்வேறு விதமான நெருக்கடிகள், சிக்கல்கள், குழப்பங்கள் இருந்தால் அது தீர்வதற்கு தேவையான வழிகளையும் யோசனையும் உங்களுக்கு தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பச்சை கற்பூரம் இருக்கு இல்லையா, இது அதீத சக்தி வாய்ந்தது. உணவுப் பொருட்களை சேர்ப்பதன் மூலம் அதீதமான சுவையையும் நல்ல நறுமணத்தையும் நீண்ட நாட்களுக்கு கெடாமல் இருக்கக்கூடிய தன்மையும் அந்த உணவுப் பொருளுக்கு இது கொடுக்கும். மேலும் இந்த பச்சை கற்பூரம் நேர்மறையான ஆற்றலை அதிகரிக்கும். தீபம் ஏற்றும் போது இந்த பச்சை கற்பூரத்தை நீங்கள் தூளாக்கி அதில் போட்டீங்க அப்படின்னா நல்ல நறுமணம் வீடு முழுவதும் பரவி இருக்கும். மேலும் குலதெய்வத்தை வசியம் செய்யக்கூடிய தெய்வீக ஆற்றலை, சக்தியை வசியம் செய்யக்கூடிய வல்லமை இந்த பச்சை கற்பூரத்துக்கு உண்டு. இந்த பச்சை கற்பூரத்தை நீங்கள் பூஜரையில் வச்சிருந்தாலே அந்த அளவுக்கு சக்தி இது தரும். இந்த அதீத சக்தி வாய்ந்த இந்த பச்சை கற்பூரத்தை இந்த பொருட்களை சேர்த்து வைப்பதன் மூலம் செல்வம் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் சரியாக்கும். இப்போ வெண்கடுகு, 6 அல்லது 7 எண்ணிக்கை கொண்ட ஏலக்காய் மற்றும் பச்சை கற்பூரம், இது மூன்றும் சேர்ந்த ஒரு விஷயத்தை எந்த பாத்திரத்தில் பயன்படுத்தணும், குறிப்பாக மண் பாத்திரத்தில் பயன்படுத்தணும் அப்படின்னா ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை தவிர்த்து கண்ணாடியில் கூட நீங்கள் பயன்படுத்தலாம். இது 8 மங்கள பொருட்களை முக்கியமான ஒன்று. அதை தவிர்த்து பிளாஸ்டிக் அல்லது சில்வரை நீங்கள் பயன்படுத்த வேண்டாம். மண் பாத்திரம் அல்லது கண்ணாடி பாத்திரம் இது ரொம்பவும் முக்கியமானது. இது மேலே நீங்கள் பச்சை, ப்ளூ அல்லது எல்லோ நிறத்தில் துணியை கொண்டு மூடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா இந்த பச்சை கற்பூரம் காற்றில் கரையக்கூடிய தன்மை கொண்டதால் இது நீண்ட காலத்துக்கு இருக்கணும். குறிப்பாக இது எவ்வளோ நாளுக்கு நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா 6 மாதத்துக்கு இது வீட்டில் இருக்கணும் அப்படின்றாங்க. 6 மாதத்துக்கு வர வரைக்கும் அந்த அளவு பச்சை கற்பூரத்தை நீங்கள் அந்த இடத்துல சேர்க்கணும். அது சீக்கிரத்தில் ஆவியாகாமல் இருப்பதற்கு அது மேலே நான் சொன்ன நிறங்களில் துணியை வச்சு நீங்கள் டைட்டாக கட்டணும். இது எந்த இடத்துல வைக்கணும் அப்படின்னா உங்கள் வீட்டில் குறிப்பாக பூஜரையில் வைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பூஜரையில் வைப்பதன் மூலம் செல்வம் மென்மேலும் சேரும், செல்வத்தை மென்மேலும் ஈர்க்க முடியும். செல்வம் சம்பந்தமான பல்வேறு பிரச்சனைகளை இது சரி செய்யும். அதற்கு தேவையான யோசனைகள், சிந்தனைகள், வழிகளை இது உருவாக்கி கொடுக்கும். 6 மாதத்துக்கு பிறகு இதை யாரும் கால்படாத இடத்துல நீங்கள் கொண்டு போய் சேர்த்துட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு தோஷமும் ஏற்படாது. இதை நம்ம செஞ்சு அடுத்து 15 நாளில் செல்வம் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு சிறந்த தீர்வு ஏற்படுத்துவதற்கான நல்ல அறிகுறிகள் உங்களுக்கு ஏற்படும். இது ஒரு எளிய செயல்முறை தான், ஆனால் இதனுடைய சக்தி ரொம்ப அதீதமாக இருக்கும். இது நம்பிக்கை சார்ந்த ஒரு விஷயம் மட்டுமல்லைங்க, இது சாஸ்திர ரீதியிலும் நல்ல ஒரு செல்வத்தை ஈர்க்கக்கூடிய ஈர்ப்பாற்றல் கொண்ட பொருட்களாக சொல்லப்படுது. இந்த விஷயத்தை மட்டும் செஞ்சுட்டு நீங்கள் வீட்டில் எந்த ஒரு முயற்சியும் எடுக்காமல் இருந்தீங்க அப்படின்னா எந்த ஒரு பயனும் இல்லை. இந்த விஷயமும் செய்யணும். செல்வம் தொடர்பான முயற்சிகளும் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள ஒரு உத்வேகத்தையும் ஒரு ஆற்றலையும் சக்தியும் இந்த விஷயம் உங்களுக்கு கொடுத்து மென்மேலும் சீக்கிரமாக செல்வம் சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளும் நிவர்த்தியாகும். இந்த செயல்முறையை தொழில் செய்யக்கூடிய இடங்களை வைக்கலாமா அப்படின்னா தாராளமாக வைக்கலாம். குறிப்பாக வீடு அப்படின்னா பூஜரைன்னு ஒன்று இருக்கும், அதில் நேர்மறை ஆற்றல் நிறைந்திருக்கும். அந்த இடத்துல இது வைப்பதன் மூலம் அதீதமான ஈர்ப்பாற்றலையும் செல்வத்தை ஈர்க்கக்கூடிய வல்லமையும் ஏற்படும். தொழில் செய்யும் இடங்களில் கல்லாப்பட்டியில் இது வைக்கலாம். உங்கள் தொழில் செய்யக்கூடிய இடங்களில் சாமி படம் வைத்து வழிபடக்கூடிய ஒரு பழக்கம், ஒரு அமைப்பு இருந்தால் அந்த இடத்துல கூட இந்த செயல்முறை கொண்ட ஒரு விஷயத்தை நீங்கள் வைப்பதன் மூலம் தொழில் நன்றாக வளரும். வேலை செய்யக்கூடிய இடமாக இருந்தால் வேலையில் எந்த பிரச்சனையும் ஏற்படாது. நிதி தொடர்பாக இருக்கக்கூடிய சம்பள பாக்கி, அரியர் பாக்கி, வர வேண்டிய பணம் அனைத்தும் உங்கள் கைக்கு வந்து சேரும். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த செயல்முறை செய்வதற்கு அதிகபட்சம் ஒரு 200 ரூபாய், ஒரு 150 ரூபாய் செலவாகும். அந்த அளவு தொகையை செலுத்தி நீங்கள் வெண்கடுகு, ஏலக்காய், பச்சை கற்பூரம் வாங்கி இந்த செயல்முறை செய்து நிதி தொடர்பாக இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் வெளியே வரணும். இந்த தகவலை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் நிதி தொடர்பான ஏதாவது பிரச்சனை இருந்தால் அவங்களுக்கு ரொம்பவும் உதவியாக இருக்கும். இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திப்போம். நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.